அடுத்த நிகழ்வாக ஒவ்வொரு ஆண்டும் நம்முடைய பள்ளிக்கூடத்திற்கு பத்து, பதினொன்று மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பில் முதல் மூன்று இடங்களை பிடித்த மாணவர்களுக்கு பணத்தொகை அளித்து அவர்களை ஊக்கப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய பள்ளிக்கூடத்தில் உடற்கல்வி ஆசிரியராகவும் பட்டதாரி அறிவியல் ஆசிரியராகவும் பணிபுரிந்து பின் தலைமை ஆசிரியராக ஓய்வு பெற்ற உள்ளிக்கோட்டையை சார்ந்த மதிப்பிற்குரிய திரு கே மனோகரன் அவர்கள் மூலமாக ஒவ்வொரு ஆண்டும் நம் பள்ளிக்கு பத்தாயிரம் ரூபாய் வழங்கி கொண்டிருக்கிறார்கள். பத்து, பதினொன்று மற்றும் பன்னிரெண்டுல முதல் மூன்று இடம் பிடித்த மாணவர்களுக்கு தவிர்க்க முடியாத சூழலில் அவர்கள் வர முடியாத காரணத்தினால் அந்த தொகையை தற்பொழுது நம்முடைய பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் அவர்கள் வழங்குமாறு அன்போடு மேடைக்கு அழைக்கிறேன். ஆ எடுத்துக்கலாம். பன்னிரெண்டாம் வகுப்பில் முதல் மதிப்பெண் கிஷோர். எல்லாரும் சார் வாங்க, எப்படி வந்துருங்க. கிஷோர். ஓகே. அடுத்ததாக பன்னிரெண்டாம் வகுப்பில் இரண்டாவது மதிப்பெண் கு ஆனந்த வீரா, உடைய ஊராட்சி மன்ற தலைவர் அவர்கள். ஊராட்சி அது ஆனந்த வீராவுக்கு பதில் ஒருத்தர் வாங்க, வந்துகிட்டு இருக்கானா? சரி, அதை வந்த பிறகு நம்ம கொடுத்துக்குவோம். அடுத்து வந்து பன்னிரெண்டாம் வகுப்பில் மூன்றாவது மதிப்பெண் சே காவியா. சே காவியாவுக்கு வந்து விஸ்வ பிரசாத் வந்திருக்கியா? விஸ்வ பிரசாத் வா வா, நீ வாங்கிக்க. ஆ சரி, ஆ திருப்பி கொடுங்க, திருப்பி. ஆனந்த வீரா வந்து ஆ சரி, ஓகே. அடுத்ததாக பதினொன்றாம் வகுப்பு. இந்த இன்னொரு தகவல் சொல்லிடுறேன். இந்த ஆண்டு புதிதாக ஒரு பத்தாயிரம் ரூபாயை நமது மகாதேவப்பட்டணம் வடக்கு சீதாசேகரத்தை சார்ந்த முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர்.